அமர்ந்தவனே, உன்னதமாக அமர்ந்தவனே, சிறப்பாக அமர்ந்து சித்தர்களுடன் அமர்ந்தவனே, இறையோடு அமர்ந்து இறையாட்சி செய்கின்ற இறை மகா சபையில் இறை நிகழ்வுகள் நடந்தேறி வளர்ந்தேறி சிறந்தேறி எல்லைகள் தோறும் நற்சபையின் கிளை சபைகள் அமைத்து அற்புதமாக வலம் வருகின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை அற்புதமாக பல்லவ தேயத்தின் இணை தேயமாக இருக்கின்ற செங்கல்பட்டு என்கின்ற அற்புதமான திருத்தலத்திலே உயர்தளத்திலே உன்னத பெருந்தளத்திலே அத்தகைய உயர் சீற்ற ஆற்றல்கள்லாம் உலாவி வருகின்ற பெரும் சீற்ற ஆற்றலாகி அத்தகைய அவதார நிலைகளின் அற்புதமாக அத்தகைய அருள் நிலைகள் பரவி வருகின்ற அற்புதமான தலமதிலே அதன் ஆற்றலுக்கு இணையான அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழையிலே இருந்து, அருள் பேழையிலே இருந்து, சிவசித்த உயர் பேழையிலே இருந்து, பரந்தாமன் அமர்ந்த பேழையிலே இருந்து பார்வோட்டும் மகாசபையை வழி நடத்துகின்ற அற்புதமான அத்தகைய வழித்தடமதிலே ஒரு தளமாக இத்தலத்தில் இன்றைய நாளிலே உயர் நிலையான உன்னத கணங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து உத்தம சிவசித்த மகாபடைகளையும் திருமுருக பெரும்படைகளையும் பரந்தாமனின் அற்புத படைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அற்புதமாக 10 அவதார நிலைகளை அமர வைத்து நடைபெற்ற சித்த மகா இறை சச்சங்க பெருவிழாவிலே கலந்து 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 கொண்டவர்களுடன் கலந்து அவர்களின் அற்புதமான சரணாகதி நிலைக்குள்ளே கலந்திருந்த அகத்தியத்தை கண்டு வியந்து அற்புதமாக அற்புதமாக நின்றிருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற அற்புத சித்த கணங்களின் நிலைகளிலே இருந்து உயர்வாக உன்னதமாக உத்தமமாக இமயம் போல் வளர்ந்திருக்கின்ற ஓங்கி ஓங்கி உன்னதமாக உயர் கைலாயமாக இத்தகைய நிலைதனை உயர்த்தி உயர் உரை உரைத்து உன்னத உரை உரைத்து உத்தம உரை உரைத்து சத்திய உரை உரைத்து நித்திய உரை உரைத்து நிகரில்லா பெரு உரை உரைத்து நிகரில்லா சித்தனாம் விஸ்வமித்ர மகரிஷியுடன் உடன் அமர்ந்து தலைமை மாமுனியாக தவசிவமுனியாக பெருமுனியாக பேராற்றல் கொண்ட அற்புதமான அத்தகைய அகத்தை அழித்து ஜகத்தை வலம் வரச் செய்கின்ற ஜெகமாய் அமர்ந்த அகத்தியத்தை வருக வருக என வருக வருக என நற்சங்க பெருவிழா கண்டவனே, நல் செய்திகள் வழங்கியவனே, நல் இறையாண்மை வழி நிலைகளை வகுத்து அமர்ந்திருக்கின்ற பெருந்தகையே, பேரானந்த வடிவே, சிவ சித்த பெருமகனே, சிவமாய் அமர்ந்தவனே, வருக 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 என உமையும் இணைந்த விஸ்வமித்ர மகரிஷியம் உடன் வர உயர்வான திருவடியாம் அகத்தியத்தையும் விஸ்வமித்ர மகரிஷியும் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து வருகவே வருக வருகவே வருக, வல்லோனே வருக, வலியோனே வருக, செழியோனே செம்மையோனே, செஞ்சபை பெருஞ்சபை பெருமகா சபை செய்கின்ற சபை கொடுத்தவனே, தான தர்ம கைங்கரிய நிலையெல்லாம் உயர்வாக உன்னதமாக உலகெல்லாம் பரவ வழி வகுத்தவனே, வருக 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 என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை அற்புதமான அற்புதமாக அகத்தியமே ஜெயம் என்கின்ற அற்புதமான அத்தகைய வார்த்தை தனை ஈரேழு 14 லோகமும் பரவவிட்டு உயர்வான உன்னதமான சித்த சிவகணங்கள் எல்லாம் மகிழ்ந்திருக்க சிவத்திருவடியாய் ஓம் திருவடியைக் கண்டு உயர்மட்ட உயர் கணங்கள் எல்லாம் உம்முடன் அமர்ந்து உணவுண்ண வருக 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 என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக.
பார் போற்றும் புகழ் போற்றும் இவ்வன்னதான நிகழ்விலே எனது குரு அகத்திய பெருமானின் ஆணைக்கிணங்க ரோகிணி வந்து அமிர்தம் தனை கலந்து இங்கு உள்ள அனைவரின் மிக மிக மோசமற்ற மோசமான என் நிலையற்ற என் நிலையிலும் அல்லாத நிலையாக இருப்பினும் அனைத்தையும் சரி செய்யும் நிலையிலேயே இவ்வுணவு அமையும் என்பதை அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து அவருக்கு ஆணைக்கேற்ப அமிர்தம் கலக்கப்பட்டது என்பதையும் இங்கு அனைவருக்கும் உணர்த்தி எனது தாயான அன்னபூரணிக்கும் ஒரு இலை அங்கு இடப்பட வேண்டும் என்பதையும் உணர்த்தி சக்தி அல்லாது சிவம் இல்லை என்பதால் சக்தி தேவியாக அன்னைக்கும் அங்கொரு இலை பரிமாற்றங்கள் நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்பதையும் உணர்த்தி அனைவரும் அமுதுண்டு சிறப்புற அனைவரையும் வாழ்த்தி அமர்கிறேன் விஸ்வாமித்ரன். எனது குரு அகத்திய பெருமானின் திருப்பாதங்களை பற்றி தொட்டு அவரை அமுதுண்ண அழைக்கிறேன் விஸ்வாமித்ரன். ஓம் அகத்தீசாய நமக, வருக வருக அகத்தீசாய நமக, வருக வருக அகத்தியமே வருக.
ஓர் மானிடன் தன் அகம்தனில் அகம் காரம் மறைகின்ற பொழுது அருள் நிலையான ஓம் காரம் அது தன் நெற்றி சுழுமுனையில் பிரகாசமாய் எழுந்து நிற்கும் என்னும் அற்புத தத்துவத்தினை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கி பறைசாற்றும் சிவ சற்சங்கம நிகழ்வுதனிலே ஏற்றமிகு ஆசிகளை அகத்தியன் வழங்கி நற்சீடர்கள் சிவநிலை நோக்கி பயணிக்கும் அற்புதமான தொடர்பாளர்களுக்கும் நல்ல ஆசிகள் நல்கி அகத்தியன் எழுகின்றோம் சிவனிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
பிரபஞ்சத்திற்கு தன் சரீரத்தை உணவாக தாரை வார்க்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமானின் திருவடிகளில் இப்போஜன நிலைதனை சமர்ப்பித்து அகத்தியன் அருள் அகமகிழ்வோடு உணவுண்ணுகின்றோம் சித்தனே சீடர்களே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எல்லாருக்கும் வைக்க. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. உயர் ஆற்றலை, உன்னத ஆற்றலை, அற்புத ஆற்றலை.
பொழுது இவன் எப்படி அமர்வான், அவன் தானே அமர்ந்திருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தர்களும் தேவரும் உணர்வருந்துகின்ற பொழுது சித்தர்கள் மட்டுமே அமர்ந்திருப்பார்கள். ஆற்றல் கொண்டு தலமதில் அமர்ந்திருக்கும் சிம்ம அவதாரம் வந்து உணவருந்துகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் சாம்பாரா?
அற்புதமான நிகழ்வுதனில் சரணாகதி நிலையோடு அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் விஸ்வாமித்திரனுக்கும் உணவு நிலைகளை வழங்குகின்ற பொழுது அவரவர்கள் ஏற்றுள்ள சரணாகதி நிலையால் சித்தர்களே சித்தர்களுக்கு உணவு வழங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
நாங்கள் உண்ணும் உணவு அகத்திய பெருமானை அடைகிறது. அகத்திய பெருமான் உண்ணும் உணவு யாரை அடைகிறதோ?
அந்த பிரம்மாண்டத்திற்கும் சிவபெருமானுடைய அற்புதமான சிரசின் வழியாக செல்கின்ற அவனுடைய குடுமி துகள்கள் வழியாக செல்கின்றது பிரபஞ்சம் யாவற்றுக்கும் என்று அகத்தியன் உரை.
புரியவில்லை, புரியவில்லை.
தொடங்கிவிட்டான் விஸ்வாமித்திரன் சித்த விவாதத்தை. சற்று பொறுத்து உணவு நிலை நிறைவடைந்த பிறகு உரையாடலாமே சித்தனே. யாம் உண்ணும் உணவும் சித்தர்கள் உண்ணும் உணவும் அனைத்தும் சிவம் உண்ணும் உணவே என்று அறிந்திருந்தும் விஸ்வாமித்திரன் சபை நகைப்புக்காக ஒரு விவாதத்தை தொடங்குகின்றான். இது வேடிக்கை சித்த விவாதம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இல்லையா மித்திரனே, பிரபஞ்ச மகாசபையில் சினத்தோடு வந்து சிவத்தோடு அமர்ந்தவனே.
யார் உண்ணும் உணவும் சிவப்பிரபஞ்சத்தையே அடையும் என்பதை எம் குருவாகிய நீரே உரைத்தீர். இருப்பினும் சிவப்பிரபஞ்சமாகிய நீர் உண்ணும் உணவு எங்கு செல்கிறது என்பது எனக்கு வினாவாக எழுகிறது அல்லவா?
மறுபடியும் பிரபஞ்சத்திற்கு ஒவ்வொரு துகள்களாக தாரை வார்க்கப்படுகின்றது சித்தனே.
அப்பொழுது உம்மிடம் அடைந்த பின் அது சுத்திப்படுத்தப்பட்டு எமக்கே வந்து விடுகிறது. அதை தானே சொல்கிறீர்?
ஒவ்வொருவரிடத்திலும் அது பகிரப்பட்டு எம் போன்ற சித்த கணங்களின் மூலமாக மறுபடியும் பிரபஞ்சத்திற்கு பகிரப்படுகின்றது, தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அப்பொழுது சிவசபை நாடி வந்து உமது கரங்களை பிடித்தால் அனைத்தும் சுத்தி செய்யப்படும். அதுதானே குருவே நீர் கூறுவது?
அகத்தியனை உளமாற மனதார ஏற்று நின்று தன் சரீரம் அதில் தாங்கி இருக்கும் வாழும் குருவான சிவமகா வாலை சித்தனின் தாழ் பிடிக்கின்ற பொழுது அகத்தியன் உண்ணும் உணவு, சித்தர்கள் உண்ணும் உணவு, சிவம் உண்ணும் உணவு யாவையும் பிரபஞ்ச மகாசபையின் தான நிகழ்வின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது உணவாக மட்டுமல்லாது அவரவர் நிலைகளிலே அவரவர் பெற்ற தனங்களாகவோ அல்லது பலன்களாகவோ இருந்தாலும் அவ்வாறே நிகழ்கிறது அல்லவா?
உடல் பசி, ஞான பசி, வயிற்று பசி, அத்துணை பசிகளையும் வேறறுக்கும் ஆசிகளின் மூலமாக அது பகிரப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
சிவசபை நாடி வருபவனுக்கு அப்பொழுது பசி இல்லை.
வயிற்று பசியோடு வருபவன் சிவசபை நாடி, வினை பசியோடு வயிற்று பசியோடு சிவசபை நாடி சித்தனை நாடி வருபவன் ஞானம் என்னும் அற்புதமான உணவின் மூலமாக அவன் வயிற்று பசியையும் மறந்து ஞானத்தினை உட்கொண்டு அற்புதமான ஞானவானாக அவன் பசி மறந்த பண்பு கொண்ட ஞானவானாக வலம் வருகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கிறான்.
அப்பொழுது தாங்கள் உரைப்பது எவ்வித நிலைகளாக வினை நிலைகளாக இருந்தாலும் சிவசபைக்கு வந்தால் முடிவுகள் உண்டு.
நவக்கிரகங்களையே கட்டி போட்டு வைத்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையிலே வினை என்ன வினை, வினைகளை வேறறுக்கும் தவ ஆற்றல் சிவ ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் கொண்ட விழிகளை காண்கின்ற பொழுது அத்துணை வினைகளும் தகர்த்தெறியப்படும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
சிறிது சந்தேகம் எழுந்தது, அதையே வினவினேன்.
அது இவ்வேளைதானா உரைக்க வேண்டும் சித்தனே?
சிவமே எனது அருகில் அமர்ந்து உண்ணும் நிகழ்வு எப்பொழுது நிகழுமோ? நிகழும் பொழுதுதானே நான் வினாக்களை எழுப்ப முடியும்.
யாமும் ஒரு வேடிக்கை நகைப்புக்காக உரைத்தோம் சித்தனே.
நீங்க டக்குன்னு இந்த இலையை எடுத்து வேற இலையை எடுத்து வாயில
வேண்டாம் வேண்டாம். அருகே குரு அமர்ந்து உண்ணும் பொழுது அவரை சிறிது அன்னம் பகிருங்கள்.
கிளை சபைகள் தோறும் சிவசபை சீடர்களின் இல்லங்கள் தோறும் திருக்காவல் புரியும் சிவசிம்ம அவதாரம் வந்து உணவுண்ணும் அற்புதமான சூட்சம நிலை நடந்து கொண்டிருக்கும் இக்கிளை சபைதனில் ஏற்றமிகு நிலையாய் அருள் சச்சங்கம நிகழ்வுகளில் கலந்து ஆற்றல் கொண்டு உணவுண்ணுகின்ற பொழுது அவதாரங்கள் அவதாரங்கள் அத்துணை கணங்களும் ஒவ்வொன்றாய் பிரிந்து பல்வேறு மடங்காய் பிரிந்து அத்துணை சீடர்கள் உடனமர்ந்து உள்ளுக்குள் அமர்ந்து உணவுண்ணுகின்றன என்னும் சூட்சமத்தினை அகத்தியன் உரைக்கின்றான்.
உயர்தான நிலையாக விளங்கும் அன்னதானமதை சச்சங்க பெருவிழாவில் கிளைச்சபையில் ஏற்று நின்று அற்புதமாய் சீடனாக வலம் வந்து ஏற்றம் கொண்ட இக்கிளை சபைதனில் சச்சங்க நிகழ்வுதனில் உயிரோட்டமுள்ள அகத்தியனின் ஆசிகளை பெறுவதற்கு நற்சீடர்களை தொடர்பாளர்களை அழைத்த அந்நிலை அது ஒரு கைங்கரிய நிலையே தான நிலைக்கு ஈடான நிலை என்று அகத்தியன் கிளை சபையினுடைய ஆசானுக்கும் தொடர்பாளர்களுக்கும் நல்ல ஆசி வழங்கி எழுகின்றோம் யாம்.